லக்ஷ்மீ நృసింహ பாத சரோஜ யுக்மே பிரம்மேந்திர ருத்ரமுனிவிருந்த சிரோபி வந்தே ஸ்ரீமச்சதாரி யதிராஜசுபூஜிதே ச சுத்தம் மதீய ஹிருதேந்திரமஸ்து லக்னம். யோ நித்யமच्युतपदां ஜெய்குருக்ம வியாமோகத சைத்ராணிநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோசிந்தோः ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சன்னிதத்தாம் சதா ஹிருதி. பிரபத்யே நிரவத்யானாம் நிஷத்யாம் குணசம்பதாம் சரணம் பவபீதானாம் சரகோபுனீஸ்வரம். ஸ்ரீரங்கே சயதீந்துனா கருணயா சௌஸ்யாதிவிப்ரேக்ஷணம் ख्यातस्यै நரசிம்மகார்யமுனி பாதாம் வினேந்திரம் தாம் தீக்ஷாம் திதயாதிவிசுவணைः பாந்தம் புதாகிரேஷணம் ஸ்ரீமத்ரங்கசடாரியோ நிருபதிம் தேயோ நிதிம் சம்சே ஸ்ரீமத் ஸ்ரீரங்கபுருஷரசர்விகுணா சம்யமேந்திரேண திருஷ்டம் யஸ்தாத்மானந்தசிம்மே நரகரி சடிதித் யோகினேது பிரசாதாத் பிராஜ்யம் ஸ்ரீரங்கஹாரி பிரபயதிபதே பிராப்தலக்ஷ்மீ சும்மாஸ்தானம் சேவே யதீந்திரம் சகல உணர்வீச்சடாரே ஸ்ரீரங்கநாய ஷடகோபேதேந்திரவிஷ்டம் லக்ஷ்மீ சும்ம கருணைகபாத்திரம் ஸ்ரீரங்கவீரௌராஷணோபஹృద్யம் வேதாந்ததேசிகயதீந்திரமாம் பிரபத்யே. சம்பிராப்தாத்தியாத்மசாஸ்திரம் நரவிசரச்சித்ரங்கபூ காருண்யாத்மனிஷேவதன்யம் வேதாந்தே வாமதூகத்வமிசீதாங்கபூரண வாத்ஸ்யம் நாராயணார்யம் பரமதவனம் வியாக்கியாख्यातमीडे ஸ்ரீமத்ரங்கசதாரிசம்யத்தே ஸ்ரீமத்வீர்பூத்மாதிசரஜித்பாதாரவிந்தாशयम् ஸ்ரீமத்வேதபதம் சதேசேதே காருண்யவீக்ஷாஸ்பதம் சேவே ரங்கதுரீனதாகரணம். ஸ்ரீமத்ரங்கசடாரியோகிஜனஸ்தாத்மரக்ஷாபனம் ஸ்ரீமத்ரங்கசடாரி வீரபுராடப்தாகமாந்தத்வயம் ஈர்ஷாடம்ப விவர்ஜிதம் சுபகுணைர்பாந்தம் மகத்வம் துயம் வந்தே வத்சவிபூர்ணம் புதவரம் ஸ்ரீகிருஷ்ணமார்யம் சதா. வேதாந்ததேசிகேதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமனவத்ய குணம் புதாக்ரயம் நாராயணாத்யை துர்விகவாவிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதேசேகரம் ஆश्रயாமஹ. நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தஞ்சு இருபத்தாறு ரெண்டு பேர் எல்லாமே அதுல பல மகான்கள் அவதரிச்சிருக்கா. எல்லாருமே மகான்கள் சொல்லாமா அப்படின்னு சொன்னா, இஞ்சிமேடு திருவடியை ஆசிரியிச்சு அங்க காலக்ஷேபாதிகள்லாம் பண்ணி பிரசித்தரா இருக்க இருக்காருனாக்கா அவளை மகான்கள் தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல ஸ்ரீமதி ஐஷிங்கர் விஜய ஐஷிங்கருடைய நூறாவது சதமானம் நடக்கிறது. அந்த ஸ்ரீ சன்னதியுடைய ஸ்ரீகாரியமாக இருக்கக்கூடிய பணமொழி ஸ்ரீ நரசிம்மாச்சாரிய சுவாமியுடைய சதா சதமான சதமான உற்சவம் நடக்க போறது. அந்த ஸ்ரீ சன்னதிலேயே ஆராதகராக இருந்த வடுவூர் நரசிம்மாச்சாரிய சுவாமி அவருடைய சதமான உற்சவம் நடக்கிறது. அதுக்கப்புறம் இஞ்சிமேட்டு ஐஷிங்கர்னால சார சாரஜர்னு விருது கொடுக்க கொடுக்கப்பட்ட சார சார பழைய ராஜகோபாலாச்சார சுவாமி இது நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மா இந்த அதாவது இருபத்தஞ்சுல புரட்டாசி மாதம் நடந்தது. இப்ப நாளைக்கு வியாழக்கிழமை, அதாவது மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜனவரி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பூர் பூர்வ பூர்ண நட்சத்திரம் பூர்வ பல்குனி அந்த நட்சத்திரத்தில் அவதரித்த ஐஷூர் கல்யாண வரதாச்சார் சுவாமி அப்படின்னு அந்த சுவாமியுடைய நூறாவது திருநட்சத்திரம் நடக்க இருக்கு. அதாவது நூறு முடி இருக்கிறது. சமகாலம் திருக்கண்ண சுவாமி, பழைய சாரஜ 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 சுவாமி, வடுவூர் சுவாமி, ஸ்ரீ பனம்பர் ஸ்ரீகாரின் சுவாமி, இவாள்தெல்லாம் ஒரே ரீதியில வந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஐசிங்கர் திருவடியில ஆசிரியர்களும் ஸ்ரீ மாலவ நிருசிம்மத்துல அதிக பக்தி உள்ள மகான்களுடைய சதமான உற்சவம் நடக்கிற வருஷத்துல அழகிய ஐஷூன்றது அழகிய செய்யூர் செய்யூர் ஊர் அந்த ஊர். அந்த அந்த அக்ரஹாரத்துல பல மகான்கள் இருந்திருக்கா. நல்லா அத்தியனம் பண்ண மகா மகான்கள், சாஸ்திரம் வாசித்த மகான்கள். அதுல உங்களுக்கு இன்னும் புரிய புரியும்படியா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்போ மயிலாப்பூர்ல பிரசித்தமா ஏழிருக்கார் பாஞ்சராத்திர ஆகமத்துல பிரசித்தராக ஐஷூர் சீனிவாசாச்சாரியா அப்படின்னு அந்த சுவாமி ஏழுக்கார். இப்போ நூத்தி நூறு ஆயிரத்து நூறு ஆயிரம் இந்த மாசத்துக்கு ஆயிரத்து. ஆஹ் அப்படிப்பட்ட அந்த மகான் அவன் இந்த பரம்பரையில வர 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 இந்த ஐஷூர் கல்யாண வரதாச்சாரின்னு சொல்ற சொல்ற திருநாமுடைய இந்த மகானுடைய இதுவும் இந்த சுவாமி இந்த சுவாமி வில்லியன் ஐசிங்கர் பூர்வாசிரமத்துல இவ எல்லாரும் இஞ்சிமோட்டு ஐசிங்கர் ஆரம்பித்த மதுராந்தகம் பாடசாலையில வித்தியார்த்திகளாக இருந்தா. அந்த காலத்துல அந்த வித்தியார்த்திகள் அவ்வளவு ஆச்சாரமாக இருந்து விலட்சணமாக இருக்கக்கூடிய மகான்களை வாழலாம். அந்த சாஸ்திரத்தை பயின்று இஞ்சிமணி திருவிழா காலட்சேபம், ஆண்டிய காலட்சேபங்கள், ரகசிய திரிசாரம், ஸ்ரீபாஷ்யம் இவைகள்லாம் அந்த ஐசிங்கர் திருவடியில ஆச்சு அவருக்கு. அதை தவிர வில்லியன் ஐசிங்கரை போல இந்த சுவாமியும் தமிழ் வித்வான் பாஸ் பண்ணியிருக்கார். அவருக்கு கொஞ்சம் நாலு வயசாகிதான் கல்யாணமே நடந்தது. அந்த அவருடைய மனைவி யார், அதாவது தர்மபத்னி யார் அப்படின்னு சொன்னா, நாவல் பாகத்துல யஜ்ஞம் பண்ண மகான் குத்திமங்கலம் நாராயணாச்சாரியன் இருந்தார். அதாவது இப்போ GSPK பிரசித்தமாக இருக்கக்கூடிய நால்பாகம் வாசுதேவாச்சாருடைய பிதாமகன் அவர். அந்த பிதாமகனுக்கு தம்பி ஒருத்தர் நாலு நாலு பாகம் ஆறாவது ஆச்சாரன் பேர். அவருக்கு அவருடைய குமாரத்திய இந்த சுவாமிக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்தார். பால்யத்திலிருந்து ரொம்ப ஆச்சாரசீலராகவும் ஆத்மகுண சம்பன்னராகவும் இருந்த மகான். ரொம்ப மிருதுபாஷி, ரொம்ப அதாவது வேடிக்கையாக பேசுவார் எல்லாத்தையும். அதாவது பெரியவா இந்த பசங்களையும் அரவணைச்சுட்டு அவளையெல்லாம் கூட்டு அப்பப்போ நல்ல விஷயங்கள் சொல்லுவார். டேய் வாடா இங்க வாடா, நான் சொல்ற ஒரு விஷயத்தை கேளு அப்படின்னு சாரி கூட்டு பேசுவார். அவர் பெரம்பூர்ல சம்ஸ்கிருத வாத்தியாரா இருந்தார். அதுக்கப்புறம் சம்ஸ்கிருதம் தான் எடுத்துட்டு அப்புறம் தமிழ் வாத்தியார அங்கே இருந்து ரிட்டையர் ஆனவர். அவருக்கு ஒரே ஒரு குமாரத்தி. அவர் ஸ்ரீபாஷ்ய வித்வஸ்தெல்லாம் நிறைய வியாக்கியார்த்தம் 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 பண்ணியிருக்கார். இஞ்சிமட் பரிபூர்ண அனுபவம் பெற்ற இருந்தாலும் தியாகராஜ சன்னதியும் சில காலம் கைங்கரியம் பண்ணியிருக்கார். வில்லிவிலாசிரியர் காலத்துல அதாவது முத்ரகர்த்தா, முத்ரகர்த்தான்றது ஒரு பெரிய ஸ்தானம். திருவள்ளூர் கோவிலுக்கு முத்ரகர்த்தா வேணும்னாக்கா அவர் ஸ்ரீபாஷை தெரிஞ்சவராக இருக்கணும், பெருமாளுடைய கட்டிங்கள்லாம் சொல்லணும், என்ன ஸ்தோத்திர பாடம் சொல்லணும், ஸ்தோத்திர பாடங்கள் எல்லாம் சொல்லணும், திரு அதாவது பிரபந்தங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும், அதாவது வேதமும் தெரிஞ்சிருக்கணும். அவர் உபயோகிக்கும் உபயோகிக்கும் நல்லா வேத அத்தியனம் பண்ணியிருக்கார். அதை தவிர பிரபந்தங்கள் அருளிச்செயல் அத்தியனம் பண்ணியிருக்கார். அப்படிப்பட்டவரை வில்லுவேல் ஐசிங்கர் காலத்துல முத்ரகர்த்தாவாக அங்கே நியமிக்கப்பட்டார். ஐசிங்கர் அங்க ஸ்தானம் ஸ்தானத்துக்கு வந்த பிற்பாடு தான் இங்க இவருக்கு முத்ரகர்த்தா ஆக நியமிக்கப்பட்டார். அவர் முத்ரகர்த்தாவை நியமிச்சு அங்க பல பேருக்கு காலட்சேபம்லாம் சாதிச்சிருக்கார். அங்க இருக்கிற வித்தியார்த்திகளுக்கும், அதாவது அந்த ஊர்லயே இருக்கிற நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சிறார்களுக்கும் ஸ்தோத்திர பாடாதிகள், காவியங்கள் ஒரு நிமிஷம் வெறுமை இருக்க மாட்டார். அவருடைய அவருக்கு அதாவது தெய்வ சங்கத்தினால தன்னோட அவருடைய பத்தினியானவள் கொஞ்சம் சீக்கிரமே பரமசிட்டான். அதனால அவர் தனியாக தனியாக தான் இருந்தார். எல்லாத்தையும் உத்தேசிச்சா அவர் அதாவது பெருமாள் கடைசி மட்டும் வைதிகத்திலேயே ஸ்ரத்தையா இருந்தான்னாக்க அவருக்கு அனுகூலமாக பெருமாள் சில அதாவது கர்ம அனுகூலமாக சில அனுபவங்கள் ஏற்படுறது. அதே சமயத்துல அவருடைய ஆச்சாரியத்துக்கு வைக்கல்யம் வரக்கூடாதுன்றதுக்காக இங்க முத்திரகாலத்தை வந்து இங்கேயே தனியா இருந்துட்டார். கடைசி மட்டும் இங்கேயே ஏகாந்தமா நல்ல அனுஷ்டானத்தோட இருந்தார். அனுஷ்டானம் தான் முக்கியம் அவளுக்கெல்லாம். ஏன்னா அடுத்த தலைமுறைகள்ல கொஞ்சம் அதுவும் குமாரத்தியா போயிடுது, குமாரத்தி இன்னொருத்தராத்துக்கு வாக்கு போட்டுட்டா அவாத்தெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால அங்கெல்லாம் போக முடியாதபடி பெருமாள் தன் தன்னிடத்துலேயே வச்சுட்டு அவருடைய ஆச்சாரம் எல்லாம் குறையாதபடிக்கு அந்த எம்பெருமானுடைய கைங்கரியத்தை நல்லா நிரவதிகமா பண்ணணும் அப்படின்னு, அதாவது வழிவிழா அடிமை செய்ய வேண்டும் நான் அங்க ஆழ்வார் பிரார்த்திச்சது போ பிரார்த்திச்சது போல இவர் அதே மாதிரி அப்பழுக்கற்றதான ராகவன் சமயத்துல முத்திரகர்த்தா இருந்து கைங்கரியம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம், கடினமான காரியம். ஏன்னா அதுவும் பிரம்மோத்சவ பிரம்மோத்சவ காலத்துல வந்துருதுன்னா பெருமாள் இடத்துக்கு முன்னாடி போய் அங்க நிக்கணும். அப்படியெல்லாம் அசாரமான காரியம். அதை தவிர தை மாசம் வந்துருதுன்னா இஞ்சிமண்டனுடைய திருநட்சத்திரம் வரும், அங்கேயும் போகணும் இங்கேயும் வரணும், பாராயண பிரபந்த கோஷ்டிகள் வேத கோஷ்டிகள் நிர்வாகம் பண்ணணும்.
ஆக இப்படி ஐசிங்கரின் பிரதிநிதியாக முத்திரகர்த்தன் ஐசிங்கர் ஏழுல ஐசிங்கர் ஏழு ஐசிங்கர் ஏழுலன்னாக்க அந்த ஐசிங்கருடைய மரியாதை மொத்தம் முத்திரகர்த்தா தான் ஆகும். ரொம்ப அந்த முத்திரகர்த்தான்ற ஸ்தானம் ரொம்ப கௌரவமிக்கமான ஸ்தானம் அது. அதுல நல்ல சாஸ்திர வாசியவராகவும் காலட்சேபம் பண்ண அதிகாரியாகவும் இருக்கக்கூடிய ஐசிங்கர் நியமித்தார். அது பிரகாரம் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தார். ராகவன் கிட்ட ஈடுபாடு வரணும். அந்த ராகவன் கிட்ட ஈடுபாடு வருதுன்றது எல்லாருக்கும் வந்துடாது. ஆக பால்யத்திலிருந்தே வீராவன் திருவடியிலேயே அங்கே காலட்சேபம் பண்ணதுனாலையும் அவருடைய அனுகிரகம் பூர்ணமாக இருந்ததுனாலையும் அந்த பெருமாள் கிட்ட ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தி. நிறைய விற்த்தாந்தங்கள் சா சாய்ப்பேன் போற சமயத்துல. ஏய் நீ பெருமாள் சேவிச்சாடா, இன்னைக்கு பெருமாள் எப்படி இது பண்ணுங்க பார், இது இருந்தா இந்த இஞ்சிமோட்டேஷன் எப்படி அனுபவிப்பார் தெரியுமா? அப்புறம் இஞ்சிமோட்டேஷன் கடைசி காலத்துல பெருமாளை அனுபவிக்க முடியலன்னு தார தாரையா ஜலம் விட்டு அழுத அந்த விற்த்தாந்தங்கள்லாம் சொல்லும்பொழுது நமக்கே அந்த அழுகை வந்துடும். அதாவது அப்பதான் ஆலய பிரவேசம் ஆயிடுது. ஆலய பிரவேசம் ஆனதுனால ஐசிங்கர் அந்த பெருமாளை சேவிக்கிறது இல்லை. பிரம்மோத்சவம் நடக்கும். ஐசிங்கர் ஆசிரமத்து கதவெல்லாம் சாத்திட்டு உள்ள உட்காண்டாயிருக்கும். அப்ப அந்த கதவை சாத்திச்சு அப்படியே குலுங்கி அழுவாராம். இப்படிப்பட்ட பெருமாளை சேவிக்க முடியாது போயிடுத்து பார்த்தியா, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இது ஆபத்து வரணுமா எனக்கு அப்படின்னு அந்த உள்ளுக்குள்ள உட்காந்து அப்படி கண்ணுங்கள்லாம் எழுந்துருப்பாராம். இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால அதுக்கப்புறம் தான் ஏற்பட்ட கஷ்டங்கள்லாம் வரக்கூடாது நம்ம, ஏன்னா அதனால இது ராகவனுடைய மரியாதையெல்லாம் இழந்துட்டார். ஏன்னா அந்த பெருமாள் அப்படி அவ்வளவு வைராக்கியத்தோடு எழுந்தார். அதுக்கப்புறம் இஞ்சிமோட்ட விஷயங்கள் எழுந்துச்சு, நீர் அதேமாரி இருக்காதையும், ஏன்னா நம்ம மடத்தினுடைய மரியாதையெல்லாம் போயிடும், அது வாங்கிக்கலைன்னா அதுக்கப்புறம் அந்த இது போயிடும். அதனால அதுக்காக நீ போய் அந்த மரியாதையெல்லாம் வாங்கிக்கணும். ஏதோ நான் என்னுடைய காலத்தை கழிச்சிட்டேன், அதனால நீர் வந்து யுவா யுவாவா இருக்க, தேவள் போய் அதெல்லாம் வாங்கிக்கணும், ப பரிபூர்ணமாக அனுபவிக்கணும், தேவள் அதே மாதிரிலாம் ஏதாவது முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐ ஐசிங்கருடைய நியமனம் சொல்லிட்டு அவர் அப்படியே திருமலை மங்களாசாசனம் பண்ண ஐசிங்கர் பண்ணார். இப்படியெல்லாம் அந்த உட்கா அந்த அவருடைய குணம் இருக்கு. அதாவது கல்ய ஐஷூர் கல்யாண வரதாச்சார சுவாமியுடைய குணம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியம்னா என்ன, ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன பசங்களை கூப்பிட்டு, ஏய் இதை தெரிஞ்சுக்கூடா, இரு நீ வே நீ விளையாட போகணும்னு தெரியும் எனக்கு, இருந்தாலும் ரெண்டு வார்த்தை கேட்கறேன், ரெண்டு வார்த்தை இருந்தா கேட்டுப்போ அப்படின்னா மறுநாள் அவனே வருவான். தாதா இன்னைக்கு ஏதாவது விஷயம் சொல்றேடா அப்படின்னு கேட்பான். அந்த மாதிரி எல்லாரையும் திருத்தி இப்போ இதுல அதுல இந்த GSPK நிர்வாகம் பண்ணக்கூடிய ராஜேஷ் இருக்க பால்சா இருக்கிற அவரும் அவர்கிட்ட ஸ்தோத்திரங்கள், அதாவது ரகசிய திருநாளுடைய அதிகரண, அதாவது ரகசிய திருநாளுடைய அதிகார பாத ஸ்லோகங்கள், இந்த ஸ்லோகங்கள் மொத்தத்தையும் சொல்லி கொடுத்துருக்க. எந்த திவ்யதேசமும் கிடையாது, வீரராமன் சன்னில மட்டும்தான். Desikan சா சாத்தமுறை அன்னைக்கு, Swami Desikan சாத்தமுறை அன்னைக்கு அதிகார சங்கர ஸ்லோகங்களை அனுசந்தானம் பண்ற இடம் அது ஒண்ணுதான். அது எனக்கு தெரிஞ்சு வேற இடத்துல இருக்குமோ இருக்கோ தெரியாது. அதுக்காக அந்த அதிகாரத்து அந்த அதிகாரத்தினுடைய ஸ்லோகங்கள் பாசுரங்கள் வேணா அதிகார சங்கரம் வந்துருக்கு. ஆனா ஸ்லோகங்கள் புத்தகமா வந்தது இல்லை. அதனால அதை ஸ்லோகங்கள்லாம் நோட்டு பண்ணி இன்னைக்கும் அதனால்தான் இந்த ராஜேஷ்ன்றவர் சிங்கப்பூரை விட்டுட்டு தேசிய உற்சவம்னா இங்க வந்து அந்த அதிகார சங்கம், ஏன்னா மனுஷன் கிடையாது சொல்றதுக்கு, அது அதிகார ஸ்லோகங்கள்லாம் காலட்சேபம் பண்ணா சொல்ல முடியாது. என்ன அப்படியெல்லாம் சொல்லி வச்சு அதிகார அதிகார சங்கர ஸ்லோகத்தை சொல்லி வச்சாலே காலட்சேபம் ஆன மாதிரி அதனுடைய அர்த்தங்கள் அந்த அந்த ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய அர்த்தங்களை நல்லா தெரிஞ்சுக்கிறது அது காலட்சேபம் இருக்கட்டும். முதல்ல குருமுகேன அந்த அதிகார சங்க ஸ்லோகத்தெல்லாம் ஒருத்தர் சொல்லி கொடுத்து இவர் கத்துக்கிட்டார் அப்படின்னா அதுவே காலட்சேபம் ஆன மாதிரி. ஆக அப்படிப்பட்ட வந்து அடியேனா அந்த சுவாமி தேசிகனுடைய திருநட்சத்திரத்துக்கு போயிச்சு ஒரு தூரம் ஆஹ் இவரும் வந்து இந்த அப்போ அதிகார சங்கம் ரொம்ப ஆச்சரியமா சாதிச்சார். இப்படி அதே மாதிரி நாலஞ்சு பேர் இருக்கா அந்த ஊர்ல. அந்த சுவாமி கை கைங்கிறதுக்கு உபயோகப்படுவார், நாளைக்கு Swami Desikan உற்சவத்துக்கு உபயோகப்படுவான்னு சொல்லி வச்சிருக்க. அந்த மாதிரி சம்பிரதாயத்துல இளைஞர்கள்லாம் வரணுன்றதுலையும் பந்து பரிமாணத்தை பந்து பரிமாணத்தையும் அத அதாவது பரம வைத்திகர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய மாமனார் மாமனார் அதாவது நாலு பாக்கம் கொத்திமலம் நாராயண யஜ்ஞ நாராயண நாராயண நாராயணாச்சார சுவாமி அவர் பண்ண யாகம் யாகம் ஒன்று பண்ண நாலு பார்த்த ஒரு யாகம், அதாவது அது வந்து நாற்பது நாளோ நாற்பத்தஞ்சு நாளோ இருக்கு. நாலு பாக்கத்துல யாகம் பண்ணார் ஒருத்தர் தான். அவளை கொத்திமங்கலம்னு பேர் வந்துட்டு அவரெல்லாம் நாவல் பாக்கம் தான் வரலாம். நாவல் பாக்கம் தாத்தா தரவா கொத்திமங்கலத்துல கொஞ்ச நாள் போய் இருந்தார். அதனால கொத்திமங்கலத்தை இங்க அப்புறம் இங்க வந்தா அதனால கொத்திமங்கலத்தான் பேர் அவருக்கு. ஆக அந்த அவருடைய தம்பி ஆத்து மாப்பிள்ளை அவர் இவர் நல்ல யோகிதை உள்ளதால இவரும் ஒரு ரித்விக்காக அந்த யாகத்துல இருந்திருக்கார். சாதாரண ஒரு அவர் பண்ணக்கூடிய எஜமானன் பரம வைதிக அதாவது மகா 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 வித்வான் அவர். அவர் பண்ற யாகத்துல ஒருத்தர் ரித்விக்கரா இருக்காருனாக்கா அவர் யோகிதா இருந்தா தான் உட்கார முடியும். அதுக்கு யோகிதை உள்ள விடைங்கிறவர் இந்த ஐஸ்வர் கல்யாணம். அவர் சுருக்கமா சொல்லுவா கல்யாணம் ஐஸ்வர் கல்யாணம் தான் சொல்லுவா. அவருக்கு கல்யாணம் வரதாச்சான்னு பேர் அவருக்கு. ஆனா அது க கல்யாணம் கல்யாணம் கூட்ட பழக்கம். அதனால தான் வாய் அடிக்கடி கல்யாணம் கல்யாணம் வருது.
அப்படி அதை அதை சுவாமி அப்படி கேட்டிருந்தார். இதுக்கெல்லாம் எல்லாம் இதுக்கு முத்தாய்ப்பா காரணம் ஐஷிங்கர் இஞ்சிமேடு ஐஷிங்கர் பாடசாலை ஆரம்பிச்ச உடனே திருக்கள்ளம் சுவாமி திருப்பதியில வாசிச்சுட்டு இருந்தார். அவரை நீ இங்க வந்துரு, நம்ம பாடசாலைக்கு வந்துரு அப்படின்னு அந்த படிப்பை நிறுத்திட்டு அப்புறம் இங்க வந்து இதே மாதிரி பொறுக்கி எடுத்து எந்தெந்த பசங்களை சேர்க்கணுமோ அந்தந்த பசங்கள் எல்லாம் சந்தியாந்தனம் பண்ண கொடுங்க. கா கால திருக்காலமும் சந்தியாந்தனம் பண்ணக்கூடியவா. ராம அங்க ராமனுக்கு கைங்கரியம் பண்ணணும். எங்க மதுராந்தகம் ஏரிகாத்த ராமனுக்கு கைங்கரியம் பண்ணணும். அதுக்கு அவ அவளை பரிசுத்தமா இருக்கணும். இப்பெல்லாம் இப்பெல்லாம் அது நின்று போச்சு. முன்னெல்லாம் மதுராந்தகம் பாடசாலையில வாசிக்கிற வித்தியார்த்திகள் தான் திருமஞ்சனத்துக்கு தீர்த்தம் எடுத்து போ, புஷ்கரணிலேருந்து தீர்த்தம் எடுத்து போய் அந்த புஷ்கரணிய மாடவீதி, சின்ன மாட வீதி, அதை பிரவேசனம் பண்ணி அந்த உபநிஷத்தை சொல்லிட்டு அந்த தீர்த்தத்தை ஏழை பண்ணி தண்ணீரில் கொண்டு வைக்கணும். அப்படியெல்லாம் நடந்த இந்த இது. ஆக எஞ்சும இஞ்சிமட்ட பூர்ணமாக கடாட்சிக்கப்பட்ட இந்த சுவாமி, இந்த சுவாமியினுடைய வைபவத்தை பூர்ணமா தெரிஞ்சா யாரும் இல்லை. இப்போ பூர்ணமா தெரிஞ்சவான்னா ஏன்னா அவருடைய போட்டோ கூட இப்போ கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அவள் அப்பெல்லாம் தனித்தனியா போட்டோ எடுக்கிறது எடுத்தது இல்லை. அவர் அதிகமா வெளியில அதிகமா வரமாட்டார். உபன்யாசம் நல்லா படக்கூடியவர் தான். இருந்தாலும் அவர் உண்டு, அவர் காரியத்தை பார்த்துட்டு இருப்பார். முத்திரகத்தா வந்தா வந்தா பிற்பாடு தான் நாலு பேரோட பழகினார். அதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் ஆத்திலே இருந்துட்டார், அப்படியே இருந்துட்டார். அதனால அவருக்கு அதிகமா எல் அதிகமா எனக்கு தெரியாது. அவருடைய தமையன் தேசியாமணின்னு இருந்தார். அவர் மாம்பழத்துல பெரிய வாத்தியார், ஐஷோர் தேசியாமணின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த பிராத்தாக்கள் ரெண்டு பேரும் பிராத்தாக்கள், ஆச்சரியமான குடும்பம். அவ தோப்பனார் அதெல்லாம் அவ்வளோ நமக்கு தெரியாது. இருந்தாலும் இன்னைக்கு அந்த சுவாமியினுடைய நூறாவது திருநத்திலையும் அவரை பத்தி சொல்லணும்னு இவர் அபிப்பிராயப்பட்டார் பார்த்தசாரதி. அதனால அது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இங்க சொன்ன அந்த மகானே நம்ம நினைக்கணும். ஏன்னா ஆத்மகுண ஆத்மகுண பரிபூர்ணராய், ஞான ஞானத்திலையும் மிகச் சிறந்தவராய், அனுஷ்டானத்தையும் உடையவராய் இருந்த எழுந்த அந்த சுவாமியினுடைய நூறாவது திருநத்தை முன்னிட்டு அந்த சுவாமியை பத்தி நாலு வார்த்தைகள் சொல்லு சொல்லி நானும் அடியனும் ஒரு சத்தம் பெற்றேன். ஏன்னா இலுவாசி கிருபைக்கும் பாத்திரமான பாத்திரபூதமானவர். அப்ப இண்டிவிஜுவல் சாய்ப்பார், நீ என்ன என்னுடைய வயசு தான் இருந்தாலும் உனக்கு சாகசமான காரியம், எனக்குன்னு ஆசிரமத்துல ஒன்றும் குறவு இல்லை, உனக்கு நீ தான் பாவம் எல்லாம் பார்த்துக்கணும், உனக்கு ஆற்றுல வேற ஆகவே இல்லை, அதனால ராத்திரி பகலும் நீ முழிச்சுட்டு இருக்கணும் பெருமாள் ராவனுடைய கைங்கரியம்னா எனக்காக நீ இந்த கைங்கரியத்தை கொஞ்சம் ஏற்றுக்க, அதுக்குன்னு அழகி நியமிச்சா நான் இந்த கைங்கரியத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
அப்படியே அழிசிகனுடைய கை நியமனத்தை சேர்த்து சிரசா வைத்து ராகவனுக்கு பல விதமான கைங்கரியங்களை பண்ணி ராகவனுடைய திருவடிய ஆஹ் அடைஞ்சவர் அந்த மகான். அந்த சுவாமியே இந்த திருநாளில் ஸ்மரணம் பண்ணி என் ஆடியன் வாக்கிய சத்த பெற்றேன். கவிதார்க்கே சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நம. ஸ்ரீமதே ஸ்ரீவண்டோப ஸ்ரீ வேதாந்த தேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே வேதாந்த வாஸ்ய ஸ்ரீ நாராயணாரிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ திவ்ய பாதுகா சேவ ஸ்ரீ ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே வாஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஸ்ரீ ரங்கநாதேந்திர மகா தேசிகாய நமஹ.